இன்று மார்கழி கேட்டை, ஶ்ரீ தொண்டரடிப்பொடி ஆழ்வாரின் திரு அவதார திருநக்ஷத்திரம். திருக்குடந்தை அருகிலுள்ள திருமண்டங்குடி என்னும் ஊரில் வனமாலையின் அம்சமாக அவதரித்தார் தொண்டரடிப்பொடியாழ்வார் என்ற பெயர் பெற்ற விப்ரநாராயணர். இவர் நந்தவனம் அமைத்து திருவரங்கப் பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். கன்னிகையாகிய தேவதேவி என்பவள் காவி உடை தரித்து வந்து அவரது திருப்பணியில் தானும் பங்கு கொள்வதாக கூறி அவரை சூழ்ச்சியால் மயக்கி தன் வலையில் விழ வைத்தாள். அவள் நினைவாகவே அவளது வீட்டு வாயிலில் விப்ரநாராயணர் நிற்கும் அவலநிலை கண்ட அன்னை மகாலட்சுமி அவரை தடுத்தாட்கொண்டு ஆதரிக்க வேண்டுமென அரங்கனை அன்புடன் வேண்டினாள். அரங்கனும் ஆழ்வாரின் ஏவலால் என்று சொல்லிக்கொண்டு கோயில் பொன்வட்டிலை தேவதேவியிடம் தந்து அதன் காரணமாக விப்ரநாராயணரை சிறைவாசம் அனுபவிக்கச் செய்தார். பிறகு அரசன் கனவில் தோன்றி உண்மை உரைக்கவும் அவன் ஆழ்வாரை விடுவித்து அடிபணிந்தான். பெண்ணாசை நீங்கிய விப்ரநாராயணர் பிராயச்சித்தமாக பாகவதர்களின் திருவடி தீர்த்தத்தை பருகி தூய்மையடைந்தார். அடியவர்களின் திருவடிப்பொடியாய் அடியார்க்கு அடியராய் வாழ்ந்து தொண்டரடிப்பொடி என்ற தூய திருப்பெயர் பெற்று துயர் நீங்கி துலங்கினார். இவர் பாடியுள்ள பாடல்கள் மொத்தம் 2 ஆகும். திருமாலை 45 பாசுரங்கள், திருப்பள்ளியெழுச்சி 10 பாசுரங்கள். இவரால் பாடப்பெற்ற திவ்ய தேசங்கள் 4. இப்பொழுது நாம் ஶ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வாரின் வாழி திருநாமங்களை சேவிப்போம். மண்டங்குடியதனில் வாழ வந்தோன் வாழியே, மார்கழியிற் கேட்டை நாள் வந்துதித்தான் வாழியே, தெண்டிரை சூழரங்கரையே தெய்வமென்றான் வாழியே, திருமாலை ஒன்பதஞ்சும் செப்பினான் வாழியே, பண்டு திருப்பள்ளியெழுச்சி பத்துரைத்தான் வாழியே, பாவையர்கள் கலவி தன்னை பழித்த செல்வன் வாழியே, தொண்டு செய்து துளவத்தால் துலங்கினான் வாழியே, தொண்டரடிப்பொடியாழ்வார் துணை பதங்கள் வாழியே. ஶ்ரீ தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய.